ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறது ஓரணியில் தமிழ்நாடு என்ற உறுப்பினர் சேர்க்கை மற்றும் பிரச்சார இயக்கத்தை திமுக தலைவரும் முதல்வருமான ஸ்டாலின் தொடங்கி வச்சாங்க. இந்த இயக்கத்தின் கீழ் தமிழ்நாடு முழுவதும் திமுக நிர்வாகிகள் வீடு வீடாக பொதுமக்களை சந்திக்க இருக்காங்க என்று அவங்க வந்து தெரிவித்தாங்க. மேலும் ஆளுங்கட்சி எதிர்கட்சி என பாரபட்சம் இல்லாமல் தமிழகத்தில் உள்ள அனைத்து வீடுகளுக்கும் திமுக நிர்வாகிகள் சென்று பிரச்சாரம் செய்வாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ அண்ணா அறிவாலயத்தில் நடந்த செய்தியாளர் சந்திப்பில் முதல்வர் ஸ்டாலின் கூறியிருக்காங்க. ஸோ இதை பற்றி நம்ம விரிவாக மு.க. ஸ்டாலின் என்ன பேசியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசியல் வரலாற்று மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டோட வரலாற்றிலேயே மிக முக்கியமான நாளாக இந்த நாள் அமையப்போகுது. ஓரணியில் தமிழ்நாடு என்ற மகத்தான முன்னெடுப்பை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இன்றைக்கு நான் தொடங்கி வைக்கிறேன். இன்று தொடங்கி 45 நாட்கள் தொடர்ந்து இந்த பயணம் நடைபெற இருக்கிறது. இன்று 38 வருவாய் மாவட்ட கழகங்களையும் அந்தந்த மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சர்கள், மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்கள் என்னுடைய இந்த நிருபர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி முடிஞ்சோடனே இன்றைக்கு அவங்கவுங்க பகுதியில் ஊடக தோழர்களையும் பத்திரிகை நண்பர்களையும் சந்திக்க இருக்கிறாங்க. நாளைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 78 மாவட்ட கழகங்கள் சார்பில் ஓரணியில் தமிழ்நாடு என்ற தலைப்பில் பொதுக்கூட்டங்கள் நடைபெறவிருக்கிறது. அதில் கழக முன்னணியினர் பங்கேற்று உரையாற்ற இருக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து ஜூலை 3ஆம் தேதியிலிருந்து தமிழ்நாடு முழுக்க வீடு வீடாக போய் மக்களை சந்திக்க இருக்கிறோம். அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், கழக முன்னோடிகள் எல்லாம் அவங்கவுங்க சொந்த வாக்குச்சாவடிகள் இருக்கக்கூடிய வீடுகளுக்கு நேரிலே போக போகிறாங்க. இதுக்காக கழகத்தினுடைய தகவல் தொழில்நுட்ப அணியின் சார்பில் தொகுதிக்கு ஒருத்தர்னு 234 பேர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டிருக்கு. அந்த பயிற்சி பெற்ற 234 பேரும் தமிழ்நாடு முழுக்க 68,000 வாக்குச்சாவடிகள் இருக்கக்கூடிய பூத் டிஜிட்டல் ஏஜென்ட்டுகளுக்கு பயிற்சி தந்திருக்காங்க. தமிழ்நாட்டுடைய மண், மொழி, மானம் காக்க மக்கள் எல்லாரையும் ஓரணியில் திரட்டுறது தான் இதனுடைய அடிப்படையும் முதன்மையான நோக்கமும். தமிழ்நாட்டுக்கு தொடர்ந்து இழைக்கப்படக்கூடிய அநீதிகள், தமிழ்நாட்டு மக்கள் எல்லாரும் ஒருங்கிணையணும், அதை எதிர்த்து போராடணும் என்பதற்கான முயற்சி தான் இந்த முயற்சி. ஒன்றிய பாஜக அரசால் நம்முடைய தமிழும் தமிழ்நாடும் எப்படியெல்லாம் பாதிக்கப்படுதுன்னு நான் ரொம்ப உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. சுருக்கமாக சில தலைப்புச் செய்திகள் மாத்திரம் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன்.
அரசியல், பண்பாடு, மொழி, பொருளாதாரம் எல்லா வகையிலும் நமக்கு எதிராக செயல்படுறாங்க என்பதற்கு சில எடுத்துக்காட்டுகளை சொல்லணும்னா, அனைத்திலும் வளர்ந்த தமிழ்நாட்டை ஒன்றிய அரசு பல்வேறு வழிகளில் பல்வேறு நிலையில தொடர்ந்து புறக்கணிச்சிட்டு இருக்கு. தமிழ்நாட்டிலிருந்து வசூலிக்கப்படக்கூடிய வரியை தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்கு தர்றதில்லை. தமிழ்நாட்டோட நிதி உரிமைகள் GST கொள்கை மூலமாக அது புறக்கணிக்கப்படுது. எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு உரிய நிதி ஒதுக்குறதில்லை. தமிழ்நாட்டுக்கான சிறப்பு திட்டங்களும் கிடையாது. பள்ளி கல்விக்கான நிதியும் மறுக்கப்படுது. ஒன்றிய அரசின் திட்டங்களுக்கும் தமிழ்நாடு அரசு தான் நிதியை தந்து அதை இன்னைக்கு நாங்கள் தொடர்ந்து நிறைவேற்றிட்டு இருக்கோம். நீட் தேர்வு மூலமாக அடித்தட்டு மாணவருடைய மருத்துவ கல்வி கனவு சிதைக்கப்பட்டிருக்கு. தேசிய கல்விக் கொள்கை இந்தி திணிப்பு கொள்கையாக மட்டுமே இருக்கு. தமிழுக்கு வெறும் 113 கோடியும் சமஸ்கிருதத்துக்கு 2532 கோடியும் ஒதுக்கியிருக்காங்க. தமிழுடைய வரலாற்று பெருமைக்கு சொல்லக்கூடிய கீழடி அறிக்கையை வெளியிடாம திட்டமிட்டு மறைப்பதற்கான முயற்சியில ஈடுபட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் நாங்கள் தொடர்ந்து பேசிட்டு இருக்கிற காரணத்தினாலேயோ என்னவோ தெரியல, தமிழ்நாட்டோட தொகுதி மறுவரை என்ற பேரில் தமிழ்நாட்டோட நாடாளுமன்ற தொகுதியில் கூட எண்ணிக்கையை குறைக்க திட்டம் தீட்டியிருக்காங்க. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ஒரு சிலவற்றை மட்டும் தான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இதெல்லாம் வெறும் அரசியல் விமர்சனங்கள் மட்டுமல்ல, தமிழ்நாட்டுடைய உரிமை சார்ந்தவை இது. இதெல்லாம் அரசியல் கட்சிகளால் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களாலும் எதிர்க்கப்படணும் இது. அதுக்காக தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா வீட்டுக்கும் போய், அது ஆளுங்கட்சி எதிர்கட்சின்னு பார்க்காம எல்லா வீட்டுக்கும் போய் மக்கள் எல்லாரையும் சந்திக்க போகிறோம். அப்போ தான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைய விரும்புகிறவங்க இணையலாம். திமுகவில் சேர ஆர்வம் இருக்கிறவங்க செயலி மற்றும் நேரடி படிவம் மூலம் பதிவு செய்யப்படுவாங்க. மேலோட்டமாக பார்த்தா திமுக தனக்கான உறுப்பினர் சேர்க்குதுன்னு உங்களை சிலர் கூட நினைக்கலாம். ஆனால் உண்மையான நோக்கம் என்னன்னா, கட்சி எல்லைகளை தாண்டி தமிழ்நாட்டோட நலனுக்காக தமிழ்நாடு ஒன்றுபட்டு நிற்கிறப்போ எந்த சக்தியாலும் நம்ம வீழ்த்த முடியாதுன்னு காட்டியாகணும். பாஜகவோட அரசியல் படையெடுப்பை, பண்பாட்டு படையெடுப்பை, தமிழ்நாடு மீது தொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பொருளாதார போரை எதிர்கொள்ள நெஞ்சுரம் உள்ள அரசியல் சக்தி தேவை. அதை உருவாக்கத்தான் ஓரணியில் தமிழ்நாடு என்கிற பரப்புரையை ஒரு இயக்கமாகவே தொடங்கி நடத்த இருக்கிறோம் என்பதை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.